Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post office மூலமாக பெண்களுக்கு வழங்கக்கூடிய மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி மத்திய அரசு 1 ஏப்ரல் 2023 போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக கொண்டு வந்த ஸ்கீம் தான் இந்த மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு 100% safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவாக 2 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 2 வருடத்திற்கு அப்புறம் கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமில் பெண் குழந்தைகள் பெண்கள் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். ஆண்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியாது. இந்த மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.5% வழங்குறாங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டாக குறைந்தபட்சம் 1000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 1000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களால் சிங்கிள் டைமாக எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரே ஒரு முறை நீங்கள் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்கீமில் பெண்கள் ஜாயின் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அவங்களுடைய கார்டியன் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் அமௌண்ட்டை பார்ஷியலாக விட்ரால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40% அமௌண்ட் வரைக்கும் நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்திற்கு அப்புறம் தான் நீங்கள் பார்ஷியலாக விட்ரால் பண்ண முடியும். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஹோல்டருக்கு எதுவும் ஆகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அல்லது எக்ஸ்ட்ரீம் கம்பேஷனட் கிரவுண்ட், அதாவது லைஃப் த்ரெட்னிங் டிசீஸ் இருந்தது அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அதுவே மைனர் குழந்தையுடைய பெயரில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்களுடைய கார்டியன் இறக்கும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். Next maturity. இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 2 வருடம்.
ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 2 வருடத்திற்கு அப்புறம் நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் KYC டாக்குமெண்ட்ஸான ஆதார் கார்டு, பேன் கார்டை சப்மிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு income tax act under section 80C படி வரி விலக்கு பெற முடியாது. கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக பெறக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டேக்ஸபிள் இன்கம். நீங்கள் ITR file பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை அங்கே நீங்கள் கொடுத்தாகணும். போஸ்ட் ஆஃபீஸில் எந்த விதமான TDSும் கட் பண்ண மாட்டாங்க. அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். 1 லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 2 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 16,022 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,16,022 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 1,50,000 ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 2 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1,50,000, அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 24,033 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,74,033 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 2 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 2 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 2 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 32,044 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 2,32,044 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ பெண்கள் தங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டுக்கு அடுத்த 2 வருடத்துக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக பெற விரும்புனாங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த மகிழா சம்மான் சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.